திருவள்ளூர்ல இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலையும் அரக்கோணத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கிறதா தெய்வீக சிவத்தலமான திருவாலங்காடு அமைஞ்சிருக்க இடங்க. காலையில 6 மணியில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் தொடர்ந்து பக்தர்கள் தரிசனத்துக்காக திறந்திருக்குங்க. வடாரண்யேஸ்வரர் கோயில் அப்படின்னு இதை சொல்லப்படுது. நடராஜ பெருமானோட 5 சபைகள்ல ரத்தின சபையா திகழ்றது இந்த தலம் தாங்க. காரைக்கால் அம்மையாருக்கு நடராஜ பெருமான் காட்சி தந்த தலம் இந்த திருவாலங்காடு. இந்த தலத்துல இறைவனோட காலடியில இன்னைக்கும் காரைக்கால் அம்மையார் வாழ்றாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. திருவாலங்காட்டுல உள்ள நடராஜரோட தாண்டவம் மெய்சிலிருக்க வைக்கிற ஊர்த்துவ தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கண்கொள்ளா காட்சியை இங்க வந்து நம்ம எல்லாருமே தரிசிக்கலாம். மற்ற கோயில்கள் மாதிரி இல்லாம நம்ம நேரா போய் கருவறையில இருக்க நம்ம அம்மையையும் அப்பனையும் தரிசனம் செஞ்சிட முடியாதுங்க. நம்ம வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா இந்த கோயிலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த கோயில் பிரகாரத்துக்கு வெளியில இருக்க ஒரு தெய்வத்தை வணங்கினதுக்கு அப்புறம் தான் இங்க வந்து வணங்கணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அப்பதான் நம்ம வேண்டுதலோட முழு பலனுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான புராதன கதையும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத பத்தியும் நம்ம புனிதவதி அம்மையாரை பத்தியும் இன்னும் இந்த கோயிலை பத்தி நீங்க தெரிஞ்சிடாத பல ரகசியங்களை பத்தியும் தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாம நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் நமக்கு தெரிந்த விடயங்களை தெரியாத பல விஷயங்களை பற்றியும் புதுமையான தேடல்களை தேடிக்கொண்டிருப்பதுதான் நம்ம பகல்நிலவின் தேடல். எனது ஒவ்வொரு படைப்பிலும் கருத்துகளும் எனது உழைப்பும் ஒளிந்துள்ளது.
இங்க இருக்க மூலவர் வடாரண்யேஸ்வரர் தேவர் சிங்க பெருமான் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அம்மன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வண்டார் குழலி பிரம்மரால காம்பாள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த தலத்தோட தலவிருட்சம் பலாவும் ஆலமரமும் தாங்க. வட ஆரண்யம் அப்படின்னா ஆலமரக்காடு அப்படின்னு பொருள்படும். பண்டைய காலத்துல இந்த தலம் ஆலமரங்கள் அதிகமா நிறைஞ்சிருந்த காட்சி அளிச்சதுனால இந்த பெயர் பெற்றதா சொல்லப்படுது. அதனாலதான் இங்க இருக்க நம்ம இறைவனை வடாரண்யேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இங்க இருக்க அம்பாளை சமிசீனாம்பிகை அப்படின்றாங்க. சமிசீனம் அப்படின்னா ஆச்சரிய பாவனை அப்படின்னு அர்த்தம். இவங்களோட விக்கிரகம் நடராஜரோட நடனத்தை பார்த்து அப்படியே மெய் சிலிர்த்து ஆச்சரியத்தோட நிக்கிறது மாதிரி செதுக்கப்பட்டிருக்கிறதுனால இப்படி ஒரு பெயரை வந்து சுட்டியிருக்காங்க. 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையும் வரலாறும் கொண்டதுதான் இந்த தென் திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்திரப்பேறு அருள்ற ஸ்ரீ புத்திர காமேஸ்வரர் சன்னதியும் புத்திர காமேஸ்வரர் தீர்த்தமும் தான் இங்க ரொம்ப விசேஷமா கருதப்படுது. அதாவது காசியப முனிவரோட மனைவி அதிதி இங்க வந்து வழிபட்டதுக்கு அப்புறம் தான் புத்திர பாக்கியமே பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்திராணியும் இங்க வந்து வழிபட்டதுக்கு அப்புறம் தான் ஜெயந்தனை வந்து பெற்றாங்க அப்படின்னு, பரதன் அப்படின்ற மன்னனும் புத்திர பாக்கியம் பெற்றது இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு இங்க இருக்கிற தலவரலாறு கூறப்படுதுங்க.
இதெல்லாம் ஒருபடி மேல போய் தன்னை அடைக்கலம் அடைஞ்ச ஒரு கழுக அழகான பெண்ணாக்கி சோழ மன்னனுக்கு திருமணம் செஞ்சு வச்சவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இங்க இருக்கிற வண்டார் குழலி அம்மை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட தெற்கு பிரகாரத்துல அருள்பாலிக்கிற ஜூரஹரேஸ்வரர் மக்களோட காய்ச்சலை நீக்குபவர் அப்படின்னு சொல்லப்படுது. மகப்பேறு அருள்ற மகத்தான தலம் இந்த திருவாலங்காடு ஸ்ரீ புத்திர காமேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆயுள் அதிகமா வேண்டுவோருக்கும் ஜாதகத்துல ஆயுள் கண்டம் உள்ளவங்களுக்கும் இந்த கோயிலுக்கு வந்து மூலவரை தொழுது தெற்கு பிரகாரத்துல எழுந்தருளி இருக்கிற யம தர்மராஜன்ட்ட வந்து அர்ச்சனை செஞ்சு பிரார்த்தனை செஞ்சாங்கன்னா ஆயுள் பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க விசேஷமா சனி பகவானோட மகன் மங்களமாந்தி தனிச்சன்னதி வந்து இருக்கு. இவரை வணங்குனாங்கன்னா திருமண தடை, வியாபார தடை, உத்தியோக தடை, குடும்பத்துல இருக்கிற சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி வளம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்துல அமைஞ்சிருக்க ஸ்ரீ நடராஜ பெருமானோட திருவுருவம் வந்து சிறப்புடையது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்மூர்த்தியோட பீடத்துல திருமால் வந்து பஞ்சமுக வாத்தியம் வாசிப்பதா அமைஞ்சிருக்கு. இரட்டை விநாயகர், பாதாள நந்தி இந்த தலத்துக்கு வந்து பெருமை சேர்க்கிறதா அமைஞ்சிருக்காங்க. இப்படி பெருமைகள் பல இருக்கிற இந்த சன்னதியில மகா சிவராத்திரி நாள்ல முதல் கால பூஜை தொடங்குறது சிறப்பானது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கோயிலோட உள்பிரகாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி வெளிப்பிரகாரத்துல இருக்கிற ஒரு தெய்வத்தை வந்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தெய்வத்தை நோக்கி தான் நம்ம பயணத்தை வந்து தொடர்றோம். கோயிலோட வெளிப்பிரகாரம் ரொம்ப நீண்டு அழகா பெரிய மதில் சுவர்களோட ரொம்ப நேர்த்தியா காணப்படுது. அப்படியே அந்த வழியா நம்ம போறப்ப ஆலங்காடு அப்படின்ற பெயருக்கு ஏத்த மாதிரி கோயிலோட வெளிப்பிரகாரத்துல சுமார் 200 ஆண்டுகள் பழமையான ஆலமரம் வந்து இருக்குங்க. நாம போறப்ப அந்த மரத்தை நிறைய பேர் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மரம் தான் இந்த தலத்தோட ஸ்தல விருட்சமா கருதப்படுது. அந்த மரத்தோட அழகுக்கு மேலும் அழகு கூட்டுற மாதிரி பக்கத்திலேயே தானா அழகா ஒரு பெரிய குளம் வந்து காட்சி தருது. அந்த குளத்துல வந்து முன்னோர்களும் சித்தர்களும் மீன் உருவத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அங்க வந்து பொறிகள்லாம் வாங்கி இருக்க மீன்களுக்கெல்லாம் உணவளிக்கிறத எல்லாருமே வழக்கமா வச்சிருக்காங்க. இங்க வர்ற பக்தர்கள் இந்த கோயில்ல இரண்டு விதமா காணிக்கையை வந்து செலுத்துறாங்க. ஒண்ணு கோயில் பிரகாரத்துக்கு வெளியில இந்த மீன்களுக்கு பொறி வாங்கி போடுறதும், இன்னொன்னு கோயிலுக்கு உள்ள இருக்கிற கோமாதாக்கு அகத்திக்கீரையை வழங்குறதும் ஒரு வழிபாட்டு முறையா வச்சிருக்காங்க. இந்த குளத்துக்கும் ஆலமரத்துக்கும் முன்னாடியே தானா நம்ம தேடி வந்த அந்த அழகான கோயில் இருக்கு. அதுதான் நம்ம காளி தேவியோட கோயில். கோயில்ல பாக்குறப்பே தானே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட ஒரு வைப்ரேஷனோட இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த கோயிலுக்குள்ள நுழைய நுழைய கோயிலோட புராதன கதையை கேட்ட எண்ணம் நமக்கு மனசுக்குள்ள அப்படியே தானே வருது. அந்த புராதன கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சும்பன் நிசும்பன் அப்படின்ற ரெண்டு அசுரர்கள் வந்து ஆலமரங்கள் அதிகமா இருக்கிற இந்த காட்டுல தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் தந்துகிட்டே இருக்காங்க. இதனால பாதிப்படைஞ்சவங்க சிவன் பார்வதிட்ட போய் முறையிட்டு இருக்காங்க.
பார்வதி தேவி தன்னோட பார்வையால காளி தேவியை வந்து தோற்றுவிக்கிறாங்க. காளி தேவியும் அவங்கள வந்து வெட்டுறாங்க. அவங்களோட ரத்தங்கள்லாம் தெரிக்கிறப்ப அவங்களோட ஒவ்வொரு ரத்தத்துல இருந்துமே ஒரு அரக்கன் உருவாகிக்கிட்டே இருக்கான். அப்படி ஒரு வரம் வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. அதனால அந்த காளி தேவி என்ன செஞ்சாங்கன்னா, ஒவ்வொரு அரக்கரையுமே தானா அழிக்கிறப்ப அவங்களோட ரத்தம் எதுவுமே கீழே உழுகாம இருக்கிறதுக்காண்டி அந்த ரத்தத்தை பூரா தானே தானே குடிக்கிறாங்க. அப்படி எல்லா அரக்கர்களையுமே தானே அவங்க அழிச்சிட்டு அவங்களே தானே இந்த ஆலங்காட்டுக்கு தலைவி ஆகுறாங்க. அரக்கர்கள் எல்லாத்தையுமே அழிச்சு அரக்கர்களோட ரத்தத்தை பூராமே அவங்க வந்து குடிச்சதுனால அதனால நம்ம காளி தேவியும் பல கோர செயல்கள்லாம் செய்யறாங்க. இதை பார்த்து நம்ம முஞ்சிகேச கார்கோடக முனிவர் வந்து நம்ம சிவன்கிட்ட போய் ஒரு வேண்டுதல் வந்து வைக்கிறாரு. அவரோட வேண்டுதலுக்கு இணங்க நம்ம சிவனும் கோர வடிவமா மாறி ஆலங்காட்டுக்கு போறாரு. அவரை பார்த்த உடனே காளி தேவி, நீ என் கூட நடனமாடி வெற்றி பெற்றாதான் இந்த ஆலங்காட்டையே ஆளலாம் அப்படின்றாங்க. அப்பதான் நம்ம சிவனும் காளியும் ஊர்த்தவ தாண்டவம் வந்து ஆடுறாங்க. அப்ப தன் காதுல இருக்கிற மணியை வந்து கீழே விழ வச்சு அதை தன்னோட இடது கால் பெருவிரலால எடுத்து மீண்டும் தன்னோட காதுல வந்து நம்ம சிவபெருமான் நம்ம ஈசன் வந்து தன்னோட காதுலயே பொருத்துறாரு. இதை பார்த்த நம்ம காளி இந்த மாதிரியான தாண்டவம் தன்னால ஆட முடியாது அப்படின்னு தன்னோட தோல்வியை வந்து ஒத்துக்கிறாங்க. அப்ப காளி தேவிக்கு முன்னாடி இறைவன் வந்து தன்னோட சாதுவான அழகான தன்னோட உருவத்துக்கு வந்து மாறி அவங்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. காளி தேவியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே தானே, என்னை என்று உனக்கு சமமானவர் வேறு யாருமே கிடையாது, அதனால இந்த தலத்துல என்ன வழிபாடு செய்ய வர்றவங்க முதல்ல உன்னை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னை வந்து வழிபடணும், அப்படி வழிபட்டாதான் அவங்க வழிபாடோட முழு பலனுமே கிடைக்கும் அப்படின்னு வரமளிக்கிறாங்க. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த காளி கோயில் தனி கோயிலா கோயிலோட வெளிப்பிரகாரத்துல இருக்கு. எல்லா பக்தர்களுமே இந்த காளி தேவியை வணங்கினதுக்கு அப்புறம் தான் கோயில் பிரகாரத்துக்குள்ளுக்கு இருக்க நம்ம அப்பனையும் அம்மையையும் வழிபடுறாங்க. இப்படி ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இதுக்கு வந்து இருக்குங்க. இந்த ஆலயத்தோட இன்னொரு சிறப்பு காரைக்கால் அம்மையார் அப்படின்னு சொல்லப்படுற புனிதவதி அம்மையார் இங்க வந்து இறைவனை அடைந்தார் அப்படின்றதாங்க. சிவபெருமானோட ஆடலை வந்து காணணும் அப்படின்றதுக்காண்டி திருவாலங்காடு வந்து அடைஞ்சாங்க. அது சாதாரணமா வந்து அடையல, தன்னோட தலையாலேயே நடந்து வந்து சிவன்கிட்ட வந்து, இறைவா நான் பாட நீ ஆட, நான் உன் காலடியில் சிவானந்த வெள்ளத்தில் திளைக்க வேண்டும் அப்படின்றாங்க. அதாவது நம்ம புனிதவதி அம்மையார் திருக்கைலாயத்தை மிதிக்க கூடாது அப்படின்றதுக்காண்டி தன்னோட தலையால நடந்து வந்திருக்காங்க. அதை பார்த்த நம்ம பெருமான் புனிதவதியாரை வந்து அம்மையே அப்படின்னு அழைச்சிருக்காரு. அப்ப நம்ம அம்மையார் சிவபெருமான அப்பா அப்படின்னு அழைச்சிருக்காங்க. என்ன வரம் வேணும் அப்படின்னு நம்ம ஈசன் கேட்க அம்மையார் வந்து பிறவாமை அப்படின்ற வரம் வேண்டும், மீண்டும் பிறந்தால் ஐயனை மறவாத மனம் வேண்டும் அப்படின்னு, ஐயனோட திருவடியின் கீழே இருக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. ரத்தின சபையில சிவதாண்டவத்தை பார்க்க காரைக்கால் அம்மையார் ஒரு புறமும் பார்வதி தேவி ஒரு புறமும் இருக்காங்க. இன்னைக்கும் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க அந்த கண்குள்ளா தரிசனத்தை கண்டு ரசிக்கலாம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். பகல் நிலா.